நாம் பயணம் செய்து கொண்டிருக்கின்ற திருவருகை காலத்தினுடைய முதலாவது வாரத்திலே வியாழக்கிழமை, இந்த நாளிலே இறைவாக்கினர் ஏசாயா நூலிலே நமக்கு தரப்பட்டிருக்கின்ற வார்த்தையை இப்பொழுது வாசிக்க நாம் கவனத்தோடு கேட்போம்.
மெஸ்ஸியா மீது நம்பிக்கை கொண்ட நேர்மையான மக்களினம் உள்ளே வரட்டும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 26, இறை வார்த்தைகள் 1b முதல் 6 முடிய. நமக்கொரு வலிமை மிகு நகருண்டு. நம்மை காக்க அவர் கொத்தளங்களை அமைத்துள்ளார். வாயில்களை திறந்து விடுங்கள். அவர் மீது நம்பிக்கை கொண்ட நேர்மையான மக்களினம் உள்ளே வரட்டும். அவர்கள் மன உறுதி கொண்டவர்கள், உம்மீது நம்பிக்கை உடையவர்கள். அவர்களை அமைதியால் நீர் உறுதிப்படுத்துகின்றீர். ஆண்டவர் மீது என்றென்றும் நம்பிக்கை கொள்ளுங்கள். ஏனெனில் ஆண்டவர் என் ஆண்டவர் என்றும் என்றும் உள்ள கற்பாறை. உயரத்தில் வாழ்வோரை அவர் தாழ்த்துகின்றார். வானுற உயர்ந்த நகரை தகர்க்கின்றார். அதை தரமட்டமாக்கி புழுதியோடு புழுதியாக மண்ணோடு மண்ணாக செய்கின்றார். எளியோரின் காலடிகளும் ஏழைகளின் பாதங்களும் அதை மிதிக்கும். ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 118. ஆண்டவரின் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர்.
ஆண்டவரின் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர்.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம். உயர் குடியினர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுவதே நலம்.
ஆண்டவரின் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர்.
அல்லேலுயா, அல்லேலுயா. ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே அவரை தேடுங்கள். அவர் அண்மையில் இருக்கும் போதே அவரை நோக்கி மன்றாடுங்கள். அல்லேலுயா,
அல்லேலூயா. ஆண்டவரை நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தை முதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு எழுதிய நற்செய்தி 7வது பிரிவு, பிரிவு 7 வார்த்தைகள் 21, அதனைத் தொடர்ந்து 24 27 முடிய. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடரை நோக்கி கூறியது: என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என சொல்பவர் எல்லாரும் விண்ணரசிற்குள் செல்வதில்லை. மாறாக விண்ணுலகில் இருக்கின்ற என் தந்தையின் திருவுளத்தின்படி செயல்படுபவரே செல்வர். ஆகவே நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறை மீது தன் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெரும் காற்று வீசியது. அவை அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. ஏனெனில் பாறையின் மீது அதன் அடித்தளம் இடப்பட்டிருந்தது. நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படாத எவரும் மணல் மீது தன் வீட்டை கட்டிய அறிவிலிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெரும் காற்று வீசியது. அவை அந்த வீட்டை தாக்க அது விழுந்தது. இவ்வாறு பேரழிவு நேர்ந்தது. கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நாம் பயணம் செய்து கொண்டிருக்கின்ற இந்த நம்பிக்கையினுடைய வாரத்திலே ஆண்டவருடைய அருள் வாக்கு நம் ஒவ்வொருவருக்குமே அற்புதமான ஒரு நம்பிக்கையை இன்றைக்கு சொல்லித் தருவதாக அமைந்திருக்கின்றது. அவர் மீது நம்பிக்கை கொண்ட நேர்மையான மக்களினம் உள்ளே வரட்டும். மன உறுதி கொண்டவர்கள் அவர்கள் உம்மீது நம்பிக்கை உடையவர்கள் என்று ஏசாயா கூறுகின்றார். அவ்வாறு அவர் கூறுகின்ற அந்த வார்த்தையிலே ஒரு நல்ல அற்புதமான கருத்து எழுதப்பட்டிருக்கிறது. உயரத்தில் வாழ்வோரை அவர் தாழ்த்துகின்றார், வானுற உயர்ந்த நகரை தகர்க்கின்றார். அதை தரைமட்டமாக்கி புழுதியோடு புழுதியாக மண்ணோடு மண்ணாக செய்கின்றார். எளியோரினுடைய காலடிகளும் ஏழைகளின் பாதங்களும் அதை மிதிக்கும் என்கின்ற ஒரு நல்ல அற்புதமான கருத்தை இங்கு நாம் படிக்க பார்க்கின்றோம். ஏழையரின் மீது ஆண்டவர் அன்பு செய்கின்றார், அக்கறை கொண்டுள்ளார். ஏழையர்கள் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டிருக்கின்றார்கள். தங்களது வறுமையிலும் தங்களது வாழ்வாதாரங்கள் பற்றாத போதிலும் அவர்களுடைய நம்பிக்கை ஆண்டவரிலே இருப்பதனால் ஆண்டவர் அவர்களுக்காக போராடுகின்றார், ஆண்டவர் அவர்களுக்காக வழக்காடுகின்றார், அவர்களுக்காக எல்லாவற்றையுமே சீர் செம்மைப்படுத்துகின்றார். காரணம், அவர் நீதியின் வேந்தன் என்று சொல்ல நாம் பார்க்கின்றோம். எனவே வானுற வானத்தை தொடுவது போல அமைந்திருக்கின்ற எல்லாமே தரைமட்டமாக்கப்படுகின்றது. காரணம், ஏழைகளின் காலடிகளும் எளியவரினுடைய பாதங்களும் அதை மிதிக்கும் என்று கூறப்பட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். இரட்டை கோபுரம் அன்றைக்கு செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி தகர்க்கப்பட்டது என்பதை நாம் பார்க்கின்றோம். எத்தனை எத்தனையோ வானுற உயர்ந்து நிற்கின்ற கட்டடங்களை எல்லாம் பார்க்கின்றோம். அவையெல்லாம் தரைமட்டமாக்கப்படுகின்றது.
பல நேரங்களிலே ஏழைகளினுடைய இருப்பிடங்களை விரட்டி தள்ளிவிட்டு அங்கு இன்றைக்கு உல்லாச விடுதிகள் எல்லாம் கட்டப்படுகின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் பொறுத்து கொண்டே இருக்கின்றார் என்பதனால் அக்கிரமங்களை செய்து கொண்டே போய்கொண்டிருக்கலாம் என்பது அழகு அல்ல. மாறாக இவற்றையெல்லாம் காண்கின்ற கடவுள் பல்வேறு விதங்களிலே இவற்றையெல்லாம் தரைமட்டமாக்கி ஏழை எளியவர்களும் அந்த இடங்களிலே அவர்களுடைய பாதங்கள் பட ஆண்டவரே நீதியோடு நேர்மையோடு செயல்படுகின்றார். காரணம், எளியவர்களும் ஏழைகளும் அவர்கள் தாங்கள் தங்களது நம்பிக்கையை ஆண்டவரிலே வைத்திருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே அந்த நம்பிக்கை வீண் போகாதவாறு ஆண்டவர்தாமே செயலாற்றுகின்றார் என்பதை நாம் உணர்ந்து தெய்வ பயத்தோடு, தெய்வ அச்சத்தோடு, தெய்வ நம்பிக்கையோடு வாழ்விலே நாம் பயணப்பட இந்த நாளிலே உறுதி எடுத்துக் கொள்ளுவோம். அதன் வழியாக நாம் இறைவனது மேலான சாட்சிகளாய் மாறுவோம். தொடர்ந்து எம்மோடு இணைந்திருங்கள், கேளுங்கள், மகிழுங்கள், இறைவனை துதியுங்கள். ஆமென்.